இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்தவங்களுக்கு நன்றி. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்தவங்களுக்கு ஒரு நாற்பதாயிரரூபாய் லாஸை தடுக்க முடியும். அதாவது இந்த டர்மைட்ஸ் இருந்தால், குட்டியோண்டு டர்மைட்ஸ் தான், அதனால் வந்து ஒன்றாவாதுன்னு நினைக்காதீங்க. இந்த டர்மைட்ஸ்னால கிட்டத்தட்ட முப்பதாயிரரூபாயிலேருந்து நாற்பதாயிரரூபா வரைக்கும் லாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இந்த லாஸ்களை தடுக்கணும் அப்படின்னா உடனடியாக வந்து ஒன்று பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். லோக்கல் கெமிக்கல்ஸ் வாங்கி அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் லோக்கல் கெமிக்கல்ஸ் மேற்கொண்டு டர்மைட்டை ஸ்ப்ரெட் தான் பண்ணிவிடும். ஏன்னா இந்த வுட்டு, இப்போ இவர் உடச்சிட்டு இருக்க வுட்டு முழுக்க முழுக்க வந்து லோக்கல் கெமிக்கல் யூஸ் பண்ணதால் அந்த வுட்டு ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆகிடுச்சு.
அப்படியே ஒரு ஒரு அடி, ஒரே அடி, ஒரே அடி.
இந்த டேமேஜை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் லோக்கல் கெமிக்கலை யூஸ் பண்ணாமல் விட்டீங்கனாலே ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும்தான் வந்து டர்மைட்ஸ் அரிக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த வாசக்கால், மாடல் கிச்சன், இந்த மாதிரி மாடல் கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாடல் கபோர்ட்ஸ், மாடல் கிச்சன்லாம் வந்து எப்படி வந்து டர்மைட்ஸ் அரிக்காமல் இருக்கணும், டர்மைட்ஸ் அரிக்காமல் பார்த்துக்கலாம் அப்படின்றது என்னோடய வீடியோஸில் நான் போட்டுட்டு வருவேன். என்னோடய வீடியோஸில் போட்டுட்டு வர்றதுனால நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணாமல் இருங்க. மிஸ்டேக்ஸை தடுக்காமல் கூட இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா முக்கியமான ஃபைல்ஸ் டர்மைட்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சும் உங்கள் வீட்டில் முக்கியமான ஃபைல்ஸ் கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி கபோர்ட்ஸ் கீழே கீழே இருக்க கபோர்ட்ஸில் வைக்கிறது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒரு லாஸான விஷயம். இந்த லாஸான விஷயத்தை யாரும் பண்ணாதீங்க. டர்மைட்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சிட்டோம் இந்த மாதிரி வைக்கிறது அடிக்கடிக்கு செக் பண்ணுங்கள். மாதம் மாதம் எடுத்து வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி ரிட்டர்ன் வைக்கிறது நல்லது. செக் பண்ணுறதுனால நீங்கள் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வீட்டை மெயின்டெனன்ஸாக வச்சுருந்தாலும் இந்த டர்மைட்ஸ் வந்துடும். ஆனால் மெயின்டெனன்ஸாக எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, நாங்கள் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் மெயின்டெனன்ஸாக வச்சுக்கிட்டோம்.